ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடி ஜோக்ஸ் பார்க்கலாமா? பூனைக்கு கோபம் வந்தா என்ன செய்யும்? பூனையை தான் கேட்கணும். தண்ணீருக்கும் கண்ணீருக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு எழுத்து தான் வித்தியாசம். ஒருத்தன் நாய் படம் வரைஞ்சி வாய் மட்டும் வரையாம விட்டுட்டானா ஏன்? ஏன்னா அது வாயில்ல பிராணியா. ஒரு பையன் தலைக்கு அடியில டிக்ஷனரி வச்சுட்டு தூங்குனானா ஏன்? ஏன்னா அவனுக்கு அர்த்தமில்லாத கனவு வருதான். ஒருத்தர் எப்பவுமே மற்றவங்க கையை எதிர்பார்த்துட்டே இருப்பாராம் ஏன்? ஏன்னா அவர் கைரேகை ஜோசியராம். ஒருத்தனை ஒரு கொசு கடிச்சிச்சான், ஆனா அந்த கொசுவை அவன் அடிக்காம விட்டுட்டானா ஏன்? ஏன்னா அந்த கொசுல அவனோட ரத்தம் இருக்குல்ல. எல்லா பிரியாணிக்கும் டெஸ்ட் வச்சா எந்த பிரியாணி ஃபெயில் ஆகும்? முட்டை பிரியாணி. இட்லிக்கும் பொங்கலுக்கும் என்ன வித்தியாசம்? பொங்கலுக்கு லீவ் விடுவாங்க, இட்லிக்கு லீவ் விடுவாங்களா? தலைவலிக்கு முக்கிய காரணம் எது? தலை தாங்க. கல்யாண வீட்டில் ஏன் வாழை மரம் கட்டுறாங்க? ஏன்னா நிற்க வச்சா நிற்காதுல்ல, அதான். எட்டையும் மூணையும் கூட்டுட்டா பதினஞ்சு எப்படி வரும்?
தப்பா கூட்டினா வரும். ஒரு பையன் ஸ்பீடா பைக் ஓட்டிட்டு சட்டுன்னு நிறுத்தினானா, ஏன்? ஏன்னா அவங்க வீடு வந்துருச்சான். முருகருக்கும் விநாயகருக்கும் என்ன வித்தியாசம்? முருகர் தம்பி, விநாயகர் அண்ணன். அதான். கதவே இல்லாத ரூம் எது? மஷ்ரூம். எந்த ரசத்தை சாப்பாட்டில் ஊற்ற முடியாது? அதிரசம்தான். ஒருத்தன் மாத்திரைக்கு பால் ஊத்துனானா, ஏன்? ஏன்னா அது பாம்பு மாத்திரையா. குடிக்க முடியாத டீ எது? பொண்டாட்டி. ஒரு ஃபோன் எங்கே வச்சாலுமே கீழே விழுந்துச்சான், ஏன்? ஏன்னா பேலன்ஸ் இல்லையா. எல்லா கிளியும் பறக்கும், ஆனால் ஒரு கிளி மட்டும் பறக்காது. அது என்ன கிளி? சங்கிலி. கடல் தண்ணி ஏன் உப்பா இருக்கு? இனிப்பா இருந்தா ஈ மொக்கும்ல.